குறுந்தொகை பாடல் நூற்றி முப்பது, பாலைத்திணை, தோழி கூற்று. எழுதியவர் வெள்ளி வீதியார். தலைவனை பிரிந்திருக்கும் தலைவி பிரிவாற்றாமையால் துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் கூறுவதாக, அந்த தோழி கூறுவதாக எழுதப்பட்டிருக்கு இந்த பாட்டு. பாடல்: நிலந்தோண்டு புகார், வானம் ஏறார், விலங்கிரு முன்னீர் காலிற் சேரார், நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரீர் கெடுனரும் உளரோ நம் காதலோரே. நிலத்தை அகழ்ந்து உள்ளே போயிருக்க முடியாது, வானம் ஏறி பறந்து போயிருக்க முடியாது. இவ்வளோ பெரிய அகண்ட கடல், முன்னீர், மழை நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் கலந்தது கடல், அதான் முன்னீர். அதை வந்து காலால் தாண்டி போயிருக்க முடியாது. அப்போது பாக்கி இருக்கிறது என்ன? நாடுகள், நாட்டுக்குள்ள ஊர்கள், ஊருக்குள்ள குடிகள், வீடுகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போது நாடு நாடாக, ஊர் ஊராக, வீடு வீடாக சென்று தேடினா கிடைக்காம போயிடுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. இது தேறுதல் கூறுவதற்கான ஒரு அழகான எடுத்துக்காட்டாக இந்த பாட்டை நான் பார்க்குறேன். இன்றைய காலகட்டத்தில் தலைவன் எங்கேனே தெரியாத தலைவிகள் இருப்பது அரிதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா செல்ஃபோன் இருக்குது எல்லார் கையிலையும். அப்போது தேறுதல் கூறுவதற்கான ஒரு அழகான வழியை வந்து இங்கே காட்டுறாங்க. துன்பத்தில் இருக்கிறவங்களுடைய மிகப்பெரிய அச்சங்களை, பயங்களை முதல்ல களையிறது. இப்போ இதில் வந்து அந்த தலைவியோட அச்சம் அவன் கிடைக்காமையே போயிடக்கூடிய இடங்களை வந்து முதல்ல இல்லைங்கிறாங்க. நிலத்தை தோண்டி உள்ளே போயிருக்க முடியாது, வானம் ஏறி பறந்து போயிருக்க முடியாது, கடலை வந்து காலால் கடந்திருக்க முடியாது. இதெல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் நடந்திருக்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் நினச்சி நீ பயப்படாத, கிடைச்சிருவான். எங்கே இருப்பான்? ஏதோ ஒரு நாட்டில், ஏதோ ஒரு ஊரில், ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே தானே இருக்கணும். நம்ம சரியாக தேடினா கிடச்சிருவாங்க. இது போல தான் துன்பத்தில் இருக்கவங்களுடைய பெரிய அச்சங்களை முதல்ல தகர்த்து எரிஞ்சிடணும். அதுக்கு அடுத்து என்ன செய்தால் அந்த துன்பத்திலேருந்து வெளியே வர முடியும்? அது எவ்வளோ கடினமானதாக இருந்தாலும் சரி, இப்போ நாடு நாடாக, ஊர் ஊராக, வீடு வீடாக தேடுறது சுலபமாக இருந்தாலும் அதை ஒரு நம்பிக்கையோடு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதை செஞ்சால் கிடச்சிடுவாங்க, கிடச்சிட மாட்டாங்களா, இந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது ஆமாம் இல்லை, செய்ய முடியும்ல அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இது ரொம்ப அழகான தேறுதல் கூறும் கலையின் ஒரு வடிவமாக இந்த பாட்டை நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.